ஏ ஹே தனனனனனனா, ஏ தனனனனனனா, ஏ ஹே தனனனனனனா, ஏ தனனனனனனா. வானத்துல இடி முழங்க மழை தானே கொட்டணும், எங்களுக்கு சொந்த ஊரு சுந்தர பாண்டிய பட்டணம். பணம் சம்பாதிக்க ஊரு ஊரா சுத்துறோம், செலவு பண்ண நாங்க வந்து நிப்போம் சத்திரம். கம்பீரமா ஜும்மா பள்ளி, பொதுமக்கள் தக்குவா பள்ளி, பெண்களுக்கு ஒழுக்கமான மார்க்க கல்வி. புது குளம் அழக பாரு, ஐயா குளம் அழக பாரு, மறைக்கா குளத்தோட அழக பாரு. வானத்துல இடி முழங்க மழை தானே கொட்டணும், எங்களுக்கு சொந்த ஊரு சுந்தர பாண்டிய பட்டணம். காசு பணம் சம்பாதிக்க ஊரு ஊரா சுத்துறோம், செலவு பண்ண நாங்க வந்து நிப்போம் சத்திரம் சத்திரம் சத்திரம். வானத்தையே எட்டி பார்க்கும் பூமி எங்க ஊரு, பசின்னு வந்து புட்டா போடுவோண்டா சோறு. வானத்தையே எட்டி பார்க்கும் பூமி எங்க ஊரு, பசின்னு வந்து புட்டா போடுவோண்டா சோறு. தனக்கு தானே வசூல் பண்ணி போரு போட்ட திட்டம், வீடு வீட எப்பவுமே தண்ணி வந்து கொட்டும். தனக்கு தானே வசூல் பண்ணி போரு போட்ட திட்டம், வீடு வீட எப்பவுமே தண்ணி வந்து கொட்டும். ஊரை சுத்தி பார்க்கணும்னா போகணும்டா கோவா, ஊரை சுத்தி தெரு தெருவா போட்டோம் நாங்க காவா. ஊரை சுத்தி பார்க்கணும்னா போகணும்டா கோவா, ஊரை சுத்தி தெரு தெருவா போட்டோம் நாங்க காவா. ஊரை சுத்தி தெரு தெருவா போட்டோம் நாங்க காவா. வானத்துல இடி முழங்க மழை தானே கொட்டணும், எங்களுக்கு சொந்த ஊரு சுந்தர பாண்டிய பட்டணம். காசு பணம் சம்பாதிக்க ஊரு ஊரா சுத்துறோம், செலவு பண்ண நாங்க வந்து நிப்போம் சத்திரம் சத்திரம் சத்திரம். ஆலமரம் கிரவுண்டில் தான் வாலிபால் ஆட்டம், ஆட்டத்தை பார்க்க வரும் வாலிபர்கள் கூட்டம். ஆலமரம் கிரவுண்டில் தான் வாலிபர்கள் வாலிபால் ஆட்டம், ஆட்டத்தை பார்க்க வரும் வாலிபர்கள் கூட்டம். கபடி கபடின்னு பாடி வரும் பாட்டும், ரைடர் ஏறி வந்தா ஆப்பனன்ட்டு ஓட்டம். கரண்ட காலு தெரிய நாங்க ஏத்தி கட்டுவோம் வேட்டி, எப்பவுமே எதிரணிக்கு நாங்க தாண்டா போட்டி. கரண்ட காலு தெரிய நாங்க ஏத்தி கட்டுவோம் வேட்டி, எப்பவுமே எதிரணிக்கு நாங்க தாண்டா போட்டி. எப்பவுமே எதிரணிக்கு நாங்க தாண்டா போட்டி. வானத்துல இடி முழங்க மழை தானே கொட்டணும், எங்க.